நான் தீண்ட தகாதவர் தெரியுமா?
அம்மா
உங்களை பார்த்தா தெய்வத்தை பாக்குற மாதிரி இருக்குதுமா, என் கிட்ட வரக்கூடாதுமா.
தாயே, நீங்க யாருமா?
அம்மா, உங்களை பார்த்தா உயர்ந்த குலத்தை பிறந்த போல இருக்கிறதுமா, என் கிட்ட வராதீங்க. நான் யார் தெரியுமா?
நீங்கள் யார்?
ஜாதியிலே செக்கி லித்தி அம்மாடி அம்மா. வணக்கம். இந்த படவேடையில கிராமத்தில் அருந்ததி பெண்ணு, அதாவது செக்கிலி குளத்தில் பெண்ணாக பிறந்து செக்கிலிஜி கருப்பாயி என்று பெயர் வைத்து சீர சிறப்புடன் வந்தது. ஆமாங்க, நான் தினந்தோறும் ஆவராங்கட்டுக்கு சென்று ஆவரா மட்டை வெட்டின்னு வந்து அதனுடைய சாயத்தை எடுத்து செருப்புக்கெல்லாம் போட்டு விற்கிறது வழக்கம். இன்னைக்கு சந்த நாளுன்னு சொன்னாங்க. அம்மாடி, உங்களை நம்பிதான் வந்திருக்கிறேன் இந்த ஊருக்கு. நீங்க ஆளுக்கு ஒரு ஜதை செருப்பு வாங்கணும், கண்டிப்பா வாங்குங்கன்னு நினைக்கிறேன். எல்லாருமே வாங்குறீங்களா? நீ வாங்குறியா? எவ்வளவு வேணும் உனக்கு? ஆயிரம் ரூபாயில வேணுமா? இருக்குதா? கண்டிப்பா. இங்க பாரா, விதவிதமா செருப்பு இருக்குது என்கிட்ட. இருக்கு பாத்தியா? என்னம்மா, ஆயிரம் ரூபாய் தான் இது. நீ சொன்ன மாதிரி அஞ்சு ரூபாயா? வரையா அஞ்சு ரூபாய்க்கு சும்மா. அம்மாடி, அம்மா வாங்கிக்கோமா. நீங்க வெளியே போய் வாங்குனீங்கன்னா இந்த செருப்பு முந்நூறு ரூபான்னு சொல்லுவாங்க. நான் உங்களுக்கு இருநூறு ரூபாய்க்கு கொடுக்குறேன், வாங்கிக்கோமா. நான் வாய் தந்து அப்படியே பொழக்கிறீங்களே, வாங்கலாம். வாங்க மாட்டீங்களா? வரதெல்லாம் வெயில் காலம், சொன்னா கேளுங்க. இன்னைக்கு வாங்கி போடுங்க. நூறு ரூபாவா? சரி கொடு. நூறு ரூபாய்க்கு இந்த செருப்பு தான் வரும், பரவாயில்லையா? என்கிட்ட நூறு ரூபாய் செருப்பு கூட இருக்குது. அது மட்டும் கிடையாது, யாருன்னா செருப்பு வாங்கின்னு பார்த்தா வாயே தர மாட்டேங்கிறீங்க. இந்த பக்கம் யாரும் வாங்கல. அம்மா, இந்த பக்கம் யாருன்னா வாங்குறீங்களா? செருப்பு வாங்கிக்கிறியா? வாங்குமா? ஏன் உங்களுக்கு தாங்க வாங்க மாட்டீங்களா யாரும்? அத்தை வாங்கிக்க அத்தை. ஆ அடி வாட்டு பள்ளி என் சகலத்தை வாங்கிக்கோ. வாங்க மாட்டியா?
ஏப்பா பெட்டிக்கார, ஒன்னும் சரியில்லை.
யாரும்? ஆ என்னங்க?
வாங்குறது வியாபாரம் பண்ண மாட்டேன். நீ வாங்காத கொடுத்தா நெட்டி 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 பேசுகிற.
ஏன் என்ன பண்றது?
இதெல்லாம் உடம்புக்கு ஆகாது சொல்லி வைக்கிறது நீ.
அப்படியெல்லாம் நீங்க நினைக்காதீங்க.
என்ன சொன்னாலும் திருந்தாது கம்முரு.
இல்ல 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 இல்ல,
தெய்வங்கள் இருந்தா லாபம்.
வருமா?
நான் என்ன நான் செத்து போடுறேன். நான்
நான் ஏன் சாகணும்ன்றேன்.
திருந்தாத
செருப்புன்னா நாலு விஷயம் எடுத்துட்டு போய் வித்தாதான் செருப்பு விற்க முடியும்.
எதிரி பேர்
ஒரே ஆளாண்டு பார்த்தா பொழப்பு ஆகுமா? ஒரே ஆளாண்டு பார்த்தா பொழப்பு ஆகுமாங்க?
தப்பு இல்லப்பா.
ஆ
அந்த அம்மா சொல்றது உண்மையான பேச்சு, வாஸ்தவமான பேச்சு. ஒரே ஒரு ஆளை பார்த்தா குடும்பம் பொழைக்காது, நம்ம வாழ்க்கையில முன்னேற மாட்டோம்.
சத்தியமா பொழைக்காதீங்க. கண்டிப்பா.
நாலு பேர் பார்த்து நாலு பேருக்கிட்ட பழகினா தான் குடும்பம் ஓட்டம்.
ஆ ஆமா, ஆ
அப்படியே சும்மா திருத்தணி பஸ் ஸ்டாண்ட்ல அருமையான ஒரு சிலை வைப்பாங்க. நீ நாலு பேர் நீ நாலு பேருக்கிட்டே போமா.
கண்டிப்பாங்க. வணக்கம் வணக்கம். ஆ சரி வணக்கங்க.
இந்த மாதிரி ஆளு
வைக்கிறமா வணக்கத்தை வந்து திருப்பி கொடுக்குறேன் உனக்கு.
என்னத்த வைக்கிறீங்க? அப்படியா?
ஆ சரி.
ஆமா, நீங்க ரொம்ப தொலைவுல இருந்து வரீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமா
உங்களுக்கு செருப்பு இருக்குது, வாங்கிக்கிறீங்களா?
வாங்கிக்கிறோமா. என் சைஸ் இருக்குதா?
ஊ சைஸா?
ஆ
ஆமா, உங்களுக்கு என்ன பிடிக்கும்? அஞ்சு பிடிக்குமா? ஏழு பிடிக்குமா? எட்டு பிடிக்குமா? பத்து பிடிக்குமா? உங்களுக்கு என்னங்க பிடிக்கும்?
நல்லா கேட்டுமா, செருப்பு சைஸ் லைனா சொல்லணும்.
ஆ
ஏழு பிடிக்குமா, ஆறு பிடிக்குமா, எட்டு பிடிக்குமா, அந்த ஒன்பது விட்டுட்டேன்.
ஆமா
அச்சா பத்துக்கு இது எந்த விதத்து நியாயம்?
என்னங்க
ஆ ஆமா
ஒரு சைஸ் சொன்னா லைனா சொல்லணும். ஒண்ணு ரெண்டு மூணு. பா சின்ன சின்ன குழந்தை கூடிய அம்மா ஒண்ணு சொல்லணும், கரெக்டா சொல்லுது.
ஆமா.
அந்த ஒன்பது மட்டும் மறைச்சு பத்துக்கு போறேன்னா ஒரு காரணம் இருக்குது.
ஏங்க
நான் சொல்றேன் பார், நீ கேட்ட அந்த ஆறு ஏழு சைஸ் எட்டெல்லாம் ஐயாவுக்கு பிடிக்காது, பத்து கூட பிடிக்காது.
பத்து கூட பிடிக்காது.
அவருக்கு பிடிச்சதெல்லாம் ஒன்பது.
என்ன பண்ணுவேன் நான்? அந்த ஒன்பது தான் பிடிக்குமா அவருக்கு? இந்த ஒன்பது இதுல இருக்குதான்னு பாக்குறேன்.
முதல்ல பாரு.
ஏற்கனவே ஒரு ஒன்பது வச்சிருந்தாருமா, அது தேஞ்சு போகாமாட்டி அதை கைட்டு விட்டாரு.
ஆமா,
இப்போ ஒரு ஒன்பது வாங்கலான்னு பாக்குறாரு.
வாங்குவார் வாங்குவார். இல்லையே, இது ஒன்பதா இருக்குது. ஆனா இது லேடிஸ் செருப்பா இருக்குது. அவர் போடுவாரா?
ஏம்பா அவர் போட்டு வர்றாரு, ரொம்ப பிடிக்கும்.
என்ன சொல்றீங்க?
அவர் அது மாதிரி தான், அந்த மாதிரி தான்.
உண்மையாவா? சரி, அவரு வாங்க காட்டி போறாரு, இவரு தான் வாங்கிக்கிறாரு.
எனக்கு வேணாமா, ஏன் எனக்கு வேணாம்.
ஒன்பது வாங்கிக்கிறீங்களா? ஆள் இவர் கொள்ளமாக்குறாரு, அதனால இது ஒன்பது இன்ச்சு புடிக்குமா அவருக்கு?
அதாவது நீ கேட்டு கரெக்டா அவர் ஆள் குள்ளமாக்குறாரு, அவர் ஒன்பது சைஸ் எப்படி பிடிக்குன்னு நீ கேக்குற.
ஏன் வாய் திறக்க மாட்டேங்க?
தப்பில்ல, அவர் தப்பில்ல, அவர் ஆளு தான் குள்ளம்,
ஏமா அதான் எங்க அண்ணன் தான் பேசுறாரு.
அதுதான் கொள்ள எது
அது நீட்டு. அட கால் சைஸ் நீட்டுமா?
கால் நீட்டா இருக்குமா?
அவ்வளவு ஆச்சரியமா கேக்கு எது நீட்டுன்னு. அவர் கால் சைஸ் ஓவரு.
அப்படியா?
ஆமா.
ஏங்க இதை வாங்கிக்கிறீங்களா நீங்க?
ஆ ஒன்பது குடுமா.
என்னது ஒன்பது குடுமாங்க?
அட ஒன்பது ஒன்பதாம் நம்பர் தெருவு குடுமா.
யார் ஒன்பது?
ஒன்பது
பொம்பளை செருப்பு இது வாங்கிக்கிறியான்னு கேட்டேன்.
ஒன்பது தான் குடுமா. ஒன்பது
எப்படியோ ஒன்பது இல்லையோ, நாளைக்கு வாங்கிட்டு வரேன் உனக்கு ஆம்பளை செருப்பு. சரி போகட்டா?
ஏன்
எப்படியோ செருப்பு வித்துட்டு போனா செருப்பு வாங்கலையோ, செருப்பு வாங்கலையோ.
செருப்பு வாங்கலையோ? அம்மா செருப்பு வாங்கலையோ?
விதவிதமா செருப்பு இருக்குது, வித்தியாசமா செருப்பு இருக்குது, விதவிதமா செருப்பு இருக்குது, வித்தியாசமா செருப்பு இருக்குது, எல்லாருக்கும் செருப்பு இருக்குது, ஏழைக்கு ஏத்த செருப்பு இருக்குது. செருப்பு வாங்கலையோ, செருப்பு வாங்கலையோ. அம்மாடி, எப்படியோ இந்த ஊர்ல கொஞ்சம் கூட பொழப்பே ஆகல. பொம்பளைங்க தான் வாங்கல, கண்டிப்பா ஆம்பளைங்க வாங்குங்கன்னு நினைக்கிறேங்க. மாமா வாங்கிக்கிறீங்களா? இல்லையா?
என் கிட்ட வராதீங்க, என்ன தொடாதீங்கம்மா.
என் உயிருக்கு ஆபத்து நெருங்கிக் கொண்டே வருகின்றது.
என்னது நான் சொல்ல சொல்ல என் கிட்ட வரீங்களே, நான் தீண்ட தகாதவர் தெரியுமா?
நீங்கள் என்னை ஆதரிக்க வேண்டும் தாயே. அம்மா
உங்களை பார்த்தா தெய்வத்தை பாக்குற மாதிரி இருக்குதுமா, என் கிட்ட வரக்கூடாதுமா.
தாயே, நீங்க யாருமா?
அம்மா உங்களை பார்த்தா உயர்ந்த குலத்தை பிறந்த போல இருக்கிறதுமா, என் கிட்ட வராதீங்க. நான் யார் தெரியுமா?
நீங்கள் யார்?
ஜாதியிலே செக்கிலிச்சி அம்மாடி அம்மா அம்மாடி அம்மா.
அம்மாடி அம்மா அம்மாடி அம்மா அம்மாடி அம்மா
ஏமா ஜாதியிலே செக்கிலிச்சி அம்மாடி அம்மா அம்மாடி அம்மா அம்மாடி
அம்மா
அம்மா நாங்களும் ஜாதியில செக்கிலிச்சி பெண்ணுமா. அது மட்டும் கிடையாது, எங்க தொழிலும் செருப்பு தச்சாதாம்மா பொழப்பு.
அப்படியா?
நீங்க கிட்ட வரக்கூடாதுமா, நாங்க தீண்ட தகாதவங்கம்மா.
ஆபத்துக்கு பாவம் இல்ல அம்மாடி அம்மா, அம்மாடி அம்மா, ஆதரிக்க வேணும் அம்மாடி அம்மாடி அம்மா.
நான் ஆதரிக்கிறேன்.
ஆபத்துக்கு பாவம் இல்லை அம்மாடி அம்மா அம்மாடி அம்மா, ஆதரிக்க வேணும் அம்மாடி அம்மா.
ஆபத்துக்கு பாவமில்லை என்று சொல்லுவார்கள் தாயே.
ஆமா.
என்னை காப்பாற்றினால் உன் குலத்திற்கே பெருமை தேடி ஓடோடி வருமா?
ம் அப்படியா?
என்னை காப்பாத்துமா அம்மா?
அம்மா எந்த ஊரு இந்த நாடு அம்மாடி அம்மா அம்மாடி அம்மா செருப்பு வேணும் அம்மாடி அம்மா.
எந்த ஒரு அம்மாடி அம்மா அம்மாடி அம்மா அம்மாடி அம்மா.
எந்த ஊரு எந்த நாடு அம்மாடி அம்மா அம்மாடி அம்மா அம்மாடி அம்மா. அம்மா நீங்க எந்த ஊரு எந்த நாடு நல்லா விளக்கமா சொன்னாதானே எனக்கு தெரியும்.
ஆபத்துக்கு பாவம் இல்லை அம்மாடி அம்மா, அம்மாடி அம்மா, ஆதரிக்க வேணும் அம்மாடி அம்மாடி அம்மா.
ஒண்ணுமே புரியல.
அம்மாடி அம்மா அம்மாடி அம்மா
நெய்மகா சாலையடி அம்மாடி அம்மா, அம்மாடி அம்மா, வேந்த குறை எடுத்து உரைப்பேன் அம்மாடி அம்மா.
அப்படியா? பாவமா இருக்குது இந்த அம்மாவை பார்த்தாவே நான்.
கங்கைக்கரை ஓரத்திலே நெய்மகா சாலையிலே எங்கள் இருப்பிடம்.
ம்
என் கணவர் பெயரோ ஜமதக்கினி முனிவர் என்று சொல்லுவார்கள்.
அப்படியா?
என் பெயரோ ரேணுகா. நான் அம்மா, நானும் என் கணவர் சந்தோஷமாக வாழ்ந்து ஒரு வேளையிலே எங்கள் வாழ்க்கையிலே பெருத்த குறை ஒன்று நேர்ந்து விட்டதப்பா.
என்னம்மா வேலையிலே அம்மாடி உனக்கு குறையா?
சத்தியமாக அம்மா, என்ன குறை?
என்னம்மா குறை? அம்மாடி என்ன குறை?
அம்மாடி அம்மா,
வேணும் அடி அம்மாடி அம்மா.
நான் சொல்றேன் தாயே.
என்ன குறை ஏது குறை அம்மாடி அம்மா அம்மாடி அம்மா, வேணும் அடி அம்மாடி அம்மா. அம்மா, உனக்கு யாரால என்னமா குறை நேர்ந்தது?
அம்மா, அங்கொருவன் கந்தரவன் அம்மாடி அம்மா அம்மாடி அம்மா, ஆகாயத்தில் சென்றான் அடி அம்மாடி அம்மா.
அம்மாடி அம்மா ஆகாயத்தில் கண்டேன் அம்மாடி அம்மா.
கண்ணாலே கண்டேனாடி அம்மாடி அம்மா அம்மாடி அம்மா, கற்பிழந்து விட்டேனே அம்மாடி அம்மா.
அம்மாடி அம்மா, அம்மாடி அம்மா, கற்பிழந்து விட்டேன் அம்மாடி அம்மா.
இதை பார்த்தாய்?
அம்மா, உங்க பேர் தான் ரேணுகாவா? நீங்க ஒரு முனிவர் பொண்டாட்டியா?
ஆமா தாய், நான் ஒரு ரிஷியின் பத்தினி என்று சொல்லுவார்கள் அம்மா. இந்த பாரம்மா, நானோ சிறந்த கற்பு கரசி.
என்னம்மா? ம்,
தினந்தோறும் கமண்டல நாகநதிக்கரைக்கு சென்று என் கற்பின் தன்மையால் மணலால் ஒரு குடம் செய்து அக்குடத்தில் ஜலத்தை கொண்டு வந்து என் சுவாமிக்கு நான் பாத பூஜை செய்வது வழக்கம்.
சென்று ம் அப்படியா?
என்றும் வழக்கம் போல் கமண்டல நாகநதிக்கரைக்கு சென்றேன்.
சென்று ம்
சென்று என் கற்பின் தன்மையால் மணலால் ஒரு குடம் செய்தேன். அக்குடத்தில் ஜலத்தை திரட்டும்
திரட்டும் பொழுது
ஆகாய மார்க்கமாக கந்தரவன் சென்றான்.
ம்
இந்த உலகத்தில் இப்படியெல்லாம் ஒரு ஆணழகன் இருக்கின்றானா என்று கடுகளவு என் மனதில் நினைந்தேன். நினைந்தவுடனே குடமாகப்பட்டது கரைந்து விட்டது அம்மா.
ஐயோ
எப்போது தொட்டு தாலி கட்டிய கணவனை மறந்த மாற்றானை நீ மனதளவில் நினைத்தாயோ அப்பொழுதே மனதளவில் கற்பியை இழந்து விட்டாய் என்று என் கணவர் என்னை கொல்ல துரத்தினார். இப்போது தந்தையின் வார்த்தை கேட்டு என் மகன் பரசுராமன் பரசு என்னும் கோடாரி எடுத்து என்னை வெட்டவரா தாயே.
ம் உன்னுடைய மகன் பரசுராமன் எடுத்து
என் மகன் வரா தாயே.
அம்மா எனக்கு பயமா இருக்குதுமா. உன்னை வெட்ட வரவேன் என்ன வெட்டிட்டா என் குடும்ப கதி என்னம்மா ஆவறது, என் குழந்தை குட்டிங்க என்னம்மா ஆவறது? வேணாமா வேணாம், என்னால முடியாதும்மா.
அம்மா,
நல்லா மாட்டிக்கிட்டேனே, நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கு ஒண்ணுமே புரியவில்லையே அம்மா.
நான் யாரும் இல்லாத பாவி அம்மா, என்னை யாருக்கு வேண்ட தாயே.
ஒண்ணு நான் ஆதரிக்கணுமா? என்னால எதுவுமே பண்ண முடியலையே அம்மா. நான் என்னம்மா பண்ண போறேன் உன்னை?
எனக்கு உற்றார் உறவினர் யாருமே கிடையாது அம்மா.
ம்
நான் ஒண்டி வருமா தனி வருமா தத்தளித்துக் கொண்டு இருக்கின்றனப்பா. பட்டு போட பரமாக நிற்கின்றனம்மா. யாரும் இல்ல பாவி அம்மாடி அம்மா அம்மாடி அம்மா, ஆதரிக்க வேணும் அம்மாடி அம்மா.
என்ன பண்ணுவேன்னு
ஆதரிக்க வேணும் அடி அம்மாடி அம்மா.
காப்பாற்ற முடியாது.
முடியாதுமா.
என் கையில் உள்ள அத்தனை சக்தியும் பயன்படுத்தி விட்டேன்.
ம்
இனி இருப்பது ஒன்னே ஒண்ணுதான். நீ என்னோட வயசுல பெரியவளோ சின்னவளோ எனக்கு தெரியாதம்மா. பெண் என்று பாராமல் உன் பாதம் தொட்டு வணங்கி கேட்கின்றேன்.
ஐயோ அம்மா, என்னம்மா பண்ணுவேன் நானு?
என்னை காப்பாத்து தாயே.
எனக்கு ஒண்ணுமே புரியவில்லையே. ஒரு பெண்ணுடைய மனசு பெண்ணுக்கு தான் தெரியும்னு சொல்லுவாங்க. அம்மா, என் காலில் விழுந்துட்டேன், உன்னை நான் காப்பாத்துறேன், எழுந்துருமா.
அப்படியா?
ஆமா அம்மா, இனிமேல் பட்டு நீங்க அழுவே அழுவ கூடாது.
ரொம்ப நன்றி அம்மா. என்னை எப்படி காப்பாத்த போறீங்க?
எப்படி தெரியுமா?
எப்படி தாயே?
ஆவாரம் பட்டை வெட்டி அம்மாடி அம்மா அம்மாடி அம்மா, ஆதரிக்க போறேன் அடி அம்மாடி அம்மா. நான் காப்பாத்துறேன், பயப்படாத. ஆவார பட்டை வெட்டி அம்மாடி அம்மா அம்மாடி அம்மா, ஆதரிக்க போற நடி அம்மாடி அம்மா.
எப்படிமா?
அம்மா, என் குடிசையில ஆவார பட்டெல்லாம் வெட்டி அடக்கி வச்சிருக்கேன். நீ அதன் பிறம் பின் பிறம் உடஞ்சு கிடக்குமா, நான் காப்பாத்துறேன் தாயே உன்னை.
அம்மா,
உன்னை வெட்டவே என்ன வெட்டிட்டு போகட்டும், என் உயிரே கொடுத்தாவது உன்னை நான் காப்பாத்துறேன், நீ பயப்படவே தேவையில்லை.
என் மகன் வருகின்றானா இல்லையா என்று வாசலில் நின்று பாருங்கள் அம்மா.
அப்படியா?
என் பெண்ணே, நீ யார்? என் தாய் உன் குடிசைக்குள் புகுந்ததை கண்டு என் தாய் கடைக்கலம் கொடுக்க வேண்டிய காரணம் என்ன?
நான் யாருன்னு கேக்குறீ? நீ முதல்ல நீ யார்?
என் பெயர் பரசுராமன். என் தாயின் சிரமறுக்க வேண்டும் என்பது என் தந்தையார் கட்டளை. சிரமறுக்க துரத்தி வந்தேன், உன் குடிசைக்குள் புகுந்ததை கண்டேன். நீ யார்? என் தாய் கடைக்கலம் கொடுக்க வேண்டிய காரணம் என்ன?
நான் அருந்ததி பெண்ணு தெரியுமா? என் பேர் தான் கருப்பாய்.
ஓ, தாழ்த்தப்பட்ட இனத்தில் பிறந்திருந்தாலும் உயர்ந்த இடமான வானத்தில் நட்சத்திரமாக ஜொலித்துக் கொண்டிருக்கின்ற அருந்ததி குலத்தில் உதித்தவளா?
ஆமா ஆமா.
சரி, இதவார் என் தந்தைக்கு துரோகத்தில் வைத்தேன். என் தாயின் சிரமறுக்க வந்தேன். என் தாயை வெளியே அனுப்புகிறாயா அல்லது நான் உள்ளே போகட்டும்?
உள்ள போறியா? நான் என்ன வழி விட்டுன்னு நினைக்கிறியா? உன் தாய் அடக்கம் கேட்டா நான் கொடுத்தேன், உன்னால ஏதுமே பண்ண முடியாது தெரியுமா?
என் பெண்ணே, என் தந்தைக்கு துரோகத்தை வைத்தவள், கற்பு நெறியை மறந்தவள்.
ம்
ஆ, தெய்வம் தொழா தன் கணவனையே தொழுது எழுவாள் பெய்யன பெய்யும் மழை என்பது பொய்யாமொழி புலவனின் வாக்கு. கட்டிய கணவனை தெய்வமாக துதிக்கிற ஒரு பெண் அவள் ஆலயம் செல்ல தேவை கிடையாது. அந்த தெய்வத்தை கூட வழிபட தேவையில்லை. அவள் உரைத்தால் வருண பகவான் வழி திறந்து மழையாக பொய்து விடுவானாம். அப்பேற்பட்ட மகத்துவம் வாய்ந்த கற்பனை தவறியவள் என் தாய்.
ஏற்கனவே திருமணமாகி இரண்டு மனைவிகளோடு உல்லாசமாக செல்கிறேன். ஒரு ஆடவனை பார்த்து இப்பேற்பட்ட அழகன் இவ்வுலகில் இருக்கிறதா என்று என் தந்தைக்கு துரோகத்தை அளித்து விட்டார். எப்போதும் திருமணமான பெண்ணின் தன் பார்வை தன் கால் பெருவிரலுக்கு மீது பதிந்திருக்க வேண்டும். ஆனால் என் தாய் மாற்றான உன்னை மணந்திருக்கிறார். என் தாய் சிரமறுக்க வந்திருக்கின்றேன். வீணாக கோபத்துக்கு ஆளாக
வழிவிட முடியாது. ஏய் நில்லுடா. அப்படின்னாதான் தவறு செய்தாலோ தெரியலையே. பத்து மாதம் சுமந்தி படாத பாடுபட்டு நெத்தி வழியே நீர் வழியே உன்னை எதுக்காடா பெத்து எடுத்தா? ஏண்டா பாவி, ஒரு பிள்ளை எதுக்கு பெத்து எடுக்கிறது? ஏண்டா தாய் வெட்டணும் வெட்டணும்னு துடியா துடிக்கிறியே. ஆயிரம் தப்பு செய்திருந்தா கூட தாய் வழி வருமா? தகவல் நோய் நம்பனா ஏண்டா அப்பனே நம்பனா சத்தியமா அப்ப ஒரு மூணு குடிச்சிட்டு எங்கன்னா போடுவாங்க. ஆனா தாய் தானே லாஸ்ட் வரையும் புள்ளைய காப்பாத்துறது தெரியுமா உனக்கு? ஏய் தாய் வெட்டணும் வெட்டணும் துடியா துடிக்கிறியே. அட பாவி, எப்படியோ காலம் பூரா கஞ்சி ஊத்துவே, எப்படியோ கொல்லி போடுவேன், கரை சேர்த்துலாம் எதிர்பார்க்கிற. ஆனா உன்னுடைய தாய் நீ வெட்டணும் வெட்டணும்னு துடியா துடிக்கிறியே. உன்னை பெத்தத்துக்கு ஒரு கல்லு பெத்திருக்கலாம் பாவி.
உன் புத்திமதிகளை கேட்க நான் இங்கு வரவில்லை.
ம்,
என் தாயை அனுப்ப முடியுமா முடியாதா?
என் உயிர்ல உடம்பு இருக்கிற வரையும் சத்தியமா அனுப்பவே முடியாதுடா.
உடம்புல உயிர் இருக்க வரைக்கும் அனுப்ப முடியாதா?
அனுப்ப முடியாது, முடியாது.
போ எதிரில்லாதே,
போப்பதில்லாதே.
போ எதிரில்லாதே,
ஏமா வந்த? ஏமா வந்த நீ? ஏமா வந்த நீங்க?
இதவார் உன்னை எச்சரிக்கை.
ம்,
நான் கோபத்தில் சிறந்தவன். வீணாக கோபத்திற்கு ஆளாகி என் தாயின் உயிரை காக்க உன் உயிரை போட்டுக் கொள்ளாய். என் தாயை மட்டும் வெளியே அனுப்பிவிட்டால் உன் உடலில் உயிர் மிஞ்சும்.
என் உயிரே போனா சரிடா, அனுப்ப முடியாதுடா. டேய், நான் ஒரு குரலை கூப்பிட்டா எவ்வளவு பேர் தெரியுமா ஓடி வந்து நிப்பாங்க என்னுடைய ஜனங்க. இங்கிருந்து நீ நகர முடியாது.
அதையும் பார்க்கிறேன்.
என் தாயின் சிரமருக்க தடையாக இருந்த அருந்ததி பெண்ணின் சிரசோடு சேர்த்து என் தாயின் சிரசை கொய்து விட்டு இந்த வெற்றி செய்தியை உடனே என் தந்தைக்கு தெரிவித்தாக வேண்டும். வருகிறேன்.
ம் ம் என்னடா போனவன் திரும்பி வந்திருக்கிறான்னு எகத்தாலும் பேசுறீங்களா? இல்லவா, தாயில் சிரமறுத்து விட்டேன். என் தந்தையிடம் நான் சென்று பா பெற்ற தாய் என்று பாராமல் சிரமறுத்து விட்டேன் என்று கூறினால், ஏற்கனவே மூன்று பிள்ளைகள் தாய் பாதத்தால் தாயில் சிரமறுக்க மறுத்தார்கள். இவன் மட்டும் தாயில் சிரமறுக்க மறுத்திருப்பான். சிரமறுத்திருப்பானா? தாய் பாசத்தால் தாயை எங்கு ஒழித்து வைத்திருப்பானா என்று என்னை சந்தேகிப்பார். ஆகையால் வெட்டுண்ட என் தாயின் சிரத்தை என் கரத்தில் எடுத்துக்கொண்டு என் தந்தைக்கு காட்டுகிறேன்.